முதியவர்களுக்கு ஒரே ஆதரவு அவர்களது குடும்பங்கள் தான். ஆனால் சில சமயங்களில் குடும்பத்தாரே அவங்கள வந்து வெறுத்து ஒதுக்கி வீட்டை விட்டு வெளியே துரத்துற மாதிரியான சூழ்நிலைகள் வந்துடுது. இப்படி நிற்கதியாய் நிற்கும் முதியவர்களுக்கு இருக்கிற ஒரே ஆதரவு என்ன அப்படின்னா ஆதரவற்ற முதியோர் இல்லங்கள். குறைந்த கட்டணம் மற்றும் இலவசமாக இயங்கும் இந்த ஆதரவற்ற முதியோர் இல்லங்களில் இருப்பவர்கள் படும் கஷ்டங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் பூங்காற்று யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். இந்த மாதிரியான ஆதரவற்ற முதியோர் இல்லங்களில் ஒரு முதியவர் வந்து தஞ்சமடைகிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு 60-65 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி, அவங்க மிக இளம் வயதிலேயே அவங்க கணவனை இழந்துட்டாங்க. சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து அவங்க பெண்ணை, ஒரே மகளை வந்து நல்ல நிலையில் வளர்த்து ஆளாக்குனாங்க. அவங்களும் நல்லா படிச்சுட்டு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிட்டாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட அம்மாவை இங்கே இந்தியாவில் அப்படியே அனாதையாக விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. இவங்க இருந்த வருவாய் எல்லாத்தையும் பயன்படுத்தி தான் அந்த பெண்ணை வந்து வளர்த்து ஆளாக்குனாங்க. இப்போ இவங்ககிட்ட வருவாயும் இல்லை, அவங்களோட ஒரே மகளும் இல்லை. இவங்க போய் தஞ்சம் அடைந்தது ஒரு ஆதரவற்ற முதியோர் இல்லம். இந்த மாதிரி பல்வேறு கேசஸ் இருக்குது. எதனால ஒரு முதியவர் ஒரு ஆதரவற்ற முதியோர் இல்லத்துக்கு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு வைராக்கியம். வீட்டில் வந்து ஏதாவது சுடு சொற்களால் அவங்கள வந்து நீங்கள் தண்ட சோறாக இருக்கிறீங்க, உங்களால் எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சுடு சொற்களால் அவங்க மனதை புண்பட செய்திருப்பார்கள். இது ஒன்று. ரெண்டாவது, குடும்பத்தில் யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. கூட பிறந்தவர்கள் அவங்கெல்லாம் இறந்து போயிருப்பார்கள், பிள்ளைகள் இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே சரணாலயம் இந்த ஆதரவற்ற முதியோர் இல்லம் தான். சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் இந்த ஆதரவற்ற முதியோர் இல்லங்களுக்கு போய் தங்க நேரிடுபவர்கள் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்கன்னு பார்க்கலாம். முதலாவதாக அங்க பல்வேறு தரப்பினரும் இருப்பாங்க, பல்வேறு வாழ்க்கை சூழல்ல இருந்து வந்தவங்களும் இருப்பாங்க. ஒரு ஆதரவற்ற முதியோர் இல்லம் அப்படின்னா எல்லாருமே இருக்கத்தானே செய்வாங்க. ஸோ அதனால வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா பழக்க வழக்கங்கள் வேறுபாடாக இருக்கும். அவங்க வந்து பழகி வந்த முறை ஒரு சைவம் அசைவம்னு இருக்கும், மதம், பல்வேறு பிரச்சனைகள் அவங்களோட பழக்க வழக்கங்கள் அதை ஒத்து இருக்கும், அது ஒத்து போகாமல் இருக்கும். இதனால என்னன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் வரும். இதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் மனநல பிரச்சனைகள் உள்ளவர்களை கூட அந்த இல்லங்களில் வச்சிருப்பாங்க, அவங்களையும் சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்குது. அடுத்ததாக முக்கியமான ஒரு பிரச்சனை அப்படின்னா முதியோர் இல்லங்கள் எல்லாருமே முதியவர்கள், நிறைய வயது வித்தியாசம், 60கள் இருப்பாங்க, 70 80 வயது பெரியவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து சில பேர் நோய்வாய்ப்பட்டுருவாங்க. அந்த நோய்வாய்ப்பட்டவர்களும் அவங்க கூடவே அந்த அறையிலேயே இறுக்கமாக இருக்கும் போது அது பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. அவங்க இருமிக்கிட்டே இருப்பாங்க, சளியை துப்பிட்டு இருப்பாங்க. யோசிச்சு பாருங்களேன் எப்படி இருக்கும். அதே சில சமயங்களில் வந்து தீவிரமான நோய் தாக்குதல் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூக்கு வழியாக உணவு குழாய், அப்புறம் வந்து அவங்க மல ஜலம் கழிப்பதற்கு இந்த டியூப் மாதிரியான விஷயங்கள் இருந்து அவங்களும் பக்கத்திலே இருந்து அவங்க கூடயே நம்ம வாழ வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது எவ்வளவு சிரமமாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே இப்படி ஒரு நோய்வாய்ப்பட்டவர் நம்ம கூடயே 24 மணி நேரமும் இருக்கிறது அந்த மற்றவங்க மேலே எப்பேற்பட்ட ஒரு மன பயத்தை உண்டு பண்ணும். பெரும்பாலான இந்த ஆதரவற்ற முதியோர் இல்லங்கள் நாங்கள் போய் பார்த்துருக்கோங்க. அவங்க வந்து சுகாதாரமாக அதை மெயின்டைன் பண்ணுறல, என்ன காரணம்னே தெரியல. சுத்தம் சுகாதாரத்திற்கு அவங்க வந்து கொஞ்சம் கூட கவனம் கொடுப்பதில்லை. அடுத்ததாக உணவை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. நானே பார்த்துருக்கேங்க. அதாவது ரொம்ப நீர்த்து போன நீராகாரம்னு சொல்கிற மாதிரி ஏதோ கஞ்சி, அதில் கொஞ்சோண்டு ஊறுகான்ற மாதிரி எல்லாம் வந்து காலை ஆகாரமாகலாம் கொடுக்குறாங்க. அங்கே தங்கியிருக்கவங்க இந்த உணவில் உப்பு இல்லை, காரம் இல்லை, புளி இல்லைன்னு சொல்லவே முடியாது. அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. ஸோ உணவுலையும் அந்த ஆதரவற்ற முதியோர் இல்லங்களை நடத்துபவர்கள் கொஞ்சம் கூட கவனம் செலுத்துவதில்லை. அடுத்தது மிகப்பெரிய பிரச்சனை என்ன, முதியவர்கள் அப்படின்னால அவங்களுக்கு பல்வேறு விதமான உடல் உபாதைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். மருத்துவ வசதிக்கான ஏற்பாடுகள் பெரும்பாலும் இருப்பில்லை. 100க்கு 99% அங்கே வந்து இல்லாமல் இருக்குது. யாருக்காவது உடல் நலக்குறைவு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அவங்கள மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகிறதோ, அல்லது கால முறைப்படி மருத்துவ பரிசோதனைகள் பண்ணுறதோ, இல்லை அவங்களுக்கு வேளா வேலைக்கு மருந்து மாத்திரைகளை ஏற்பாடு பண்ணுவதோ, இதெல்லாம் அங்கே சரியான முறையில் நடக்கிறதே இல்லை. ஏற்கனவே அவங்க வாழ்ந்த வீட்டில் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இந்த ஆதரவற்ற முதியோர் இல்லத்தில் தஞ்சமடைஞ்சிருக்காங்க. ஆனால் இங்கே வந்த இடத்துல சொல்லனா துயரங்களை வந்து அவங்க அனுபவிக்கிறாங்க. இதை மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியலன்ற பிரச்சனையில மிகுந்த மனசோர்வுடன் நாட்களை அங்கே கடத்தி கொண்டிருக்காங்க. இன்றைய சூழ்நிலையில இந்த மாதிரி நிற்கதியாய் நிற்கும் முதியவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. அப்படி இருக்கும்போது இந்த ஆதரவற்ற முதியோர் இல்லங்கள் அவசியமே. என்னடா இது இவ்வளவு குறைகளை அடுக்கிக்கிட்டு அப்புறம் இது அவசியமே அப்படின்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஏன்னா இன்றைய சூழ்நிலையில் ஆதரவற்ற முதியவர்களுக்கு இது ஒன்று தான் தீர்வாக இருக்கு. ஸோ நாம் ஆஸ் அ சொசைட்டி, ஒரு சமுதாயமாக எப்படி இந்த அத்தியாவசியமான ஒரு கட்டமைப்புக்கு உதவ முடியும், அதை நன்றாக மேம்படுத்த முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த ஆதரவற்ற முதியோர் இல்லங்களை எடுத்துட்டோம்னா அதுல 3 தரப்பினர்கள் சம்பந்தப்பட்டிருக்காங்க. முதலாவதாக அந்த முதியோர் இல்லங்களை நடத்துபவர்கள், இரண்டாவது நமது அரசாங்கம், மூன்றாவதாக நாம் எல்லாமே ஒரு சமுதாயமாக நாம் அனைவருமே அதில் சம்பந்தப்பட்டவர்கள். முதலாவதாக இந்த ஆதரவற்ற முதியோர் இல்லங்களை நடத்துபவர்கள் எப்படி அதை நடத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். நிறைய சந்தர்ப்பங்கள்ல வந்து ஒரு நல்ல மன எழுச்சியுடன் நம்ம இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ணணும், ஆதரவற்ற முதியவர்களை நல்ல முறையில் நான் வச்சு பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அனைத்து முதியோர் இல்லங்களை நடத்துபவர்களும் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஸ்டார்டிங் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் போக போக அந்த பராமரிப்பில் உள்ள அழுத்தங்களாலும் அவங்களோட கவனங்கள் வேற பக்கம் போகிறனாலையும் அதை வந்து பரிதாபமாக விட்டுறாங்க. ஸோ இதனால் என்ன பண்ணணும்னா, அந்த முதியோர் இல்லங்களை நடத்துகிறவங்க எப்படி அதை ஆரம்பிக்கும் போது ஒரு எழுச்சியுடன், ஒரு சேவை மனப்பான்மையுடன், ஒரு தாயுள்ளத்துடன் அதை ஆரம்பித்தாங்க இல்லையா, அதை அவங்க தொடர்ந்து பண்ணணும். எங்கே பிரச்சனைன்னா அவங்க கவனம் சிதறுது. நிறைய சமயங்களில் சில பேர் என்ன பண்ணாங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணிடுறாங்க.
அல்லது சமூக சேவகர் அப்படின்ற விஷயத்துல மற்ற விஷயங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த முதியோர் இல்லத்தை பராமரிக்கிறதை விட்டுறாங்க. அதை ஆரம்பிச்சது இவங்க தான். இவங்களுக்கு தான் அந்த முழு ஈடுபாடு இருக்கும். ஆனால் அதை கைமாற்றி விடும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் அங்கே வந்து சேருது. ஆதரவற்ற முதியோர் இல்லம் ஆரம்பிக்கணும் நமக்கு ஒரு ஆசை மட்டும் இருந்தால் பத்தாதுங்க, அதுக்கு வேண்டிய வசதி வாய்ப்பும் நம்மகிட்ட இருக்கணும். எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு சிறிய 2 பெட்ரூம் ஃப்ளாட் மாதிரி எடுத்துட்டு அதில் 25 முதியவர்களை தங்க வச்சுட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப தப்பு. அதுக்கு தேவையான உட்கட்டமைப்பை நீங்கள் ஏற்படுத்தணும். நல்ல காற்றோட்டமான அறைகள் இருக்கணும். முதியவர்கள் நடந்து நடைப்பயிற்சி செய்யறதுக்கு இடம் இருக்கணும். நல்ல வெயிலில் வந்து நிற்க, இந்த மாதிரி நல்ல யாராவது விசிட்டர்ஸ் வந்தாங்கன்னா அவங்க உட்காந்து பேச ஒரு இடம், நல்ல ஒரு சிறிய பூங்கா, ஏதாவது ஒரு வழிபாட்டு தலம், ஒரு வழிபாடு செய்வதற்கு ஒரு வசதி, இந்த மாதிரியெல்லாம் இருக்கணும். ஆனால் இன்றைய முதியோர்கள் அதெல்லாம் இல்லவே இல்லை. இன்னொரு சாரார் என்னன்னா, ஒரு ட்ரஸ்ட் அமைத்து அந்த ட்ரஸ்டாக வந்து நடத்துகிறாங்க. இதுலேயும் என்ன நடக்குதுன்னா, அது யாருக்கிட்டையாவது ஒரு பொறுப்பை கொடுத்துட்றாங்க. அந்த முக்கியமான ட்ரஸ்டீஸ் வந்து அந்த முதியோர் இல்லத்திற்கு வருவதே இல்லை. இதுவும் தவறு. ஸோ முதியோர் இல்லங்களை நடத்துபவர்கள் அந்த கண்ணும் கருத்துமாக அந்த முதியோர் இல்லத்தை கண்காணித்து நல்ல முறையில் பராமரிக்க வேண்டும். அடுத்ததாக அரசாங்கத்திற்கு பொறுப்பு உள்ளது. இது வந்து சமூக நலத்துறையின் கீழ் வரும். அவங்க வந்து அடிக்கடி அனைத்து முதியோர் இல்லங்களையும், குறிப்பாக இந்த ஆதரவற்ற முதியோர் இல்லங்களை மாதா மாதம் சென்று கண்காணிக்க வேண்டும். இப்போ நாங்கள் அறிந்த வரையில் அந்த கண்காணிப்பு சிறப்பாக நடைபெறுவதாக தெரியவில்லை. ஸோ அரசாங்கத்தின் கண்காணிப்பு ரொம்ப ரெகுலராக கரெக்டாக இருந்ததுன்னா இந்த ஆதரவற்ற முதியோர் இல்லங்கள் சிறப்பாக நடத்தும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் நமக்கு இல்லை. அரசாங்கம் ஒரு முக்கியமான விஷயத்தை பண்ண, இந்த உன்னதமான சேவையை வழங்கி வரும் இந்த முதியோர் இல்லங்களை நடத்துபவர்களுக்கு விருதுகள் வழங்க வேண்டும். எனக்கு தெரிந்த வரையில் முதியோர் இல்லங்களை கட்டமைத்து நடத்துபவர்களுக்குன்னு சொல்லி தனியாக எந்த விருதும் நமது அரசாங்கத்தில் இல்லை. அதை உடனடியாக செயல்படுத்தினாங்கன்னா அந்த விருதுக்காக வாகுவது அந்த முதியோர் இல்லங்களை நடத்துபவர்கள் அவங்களோட முதியோர் இல்லங்களை முன்மாதிரி முதியோர் இல்லமாக நடத்துவார்கள். மூன்றாவதாக ஒரு சமுதாயமாக நாம் என்ன பங்களிப்பு தர முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சமுதாயமாக நமக்கு இது ஒரு முக்கியமான கடமை. அந்த அந்த முதியோர் இல்லங்களில் இருக்கவங்க நம்ம வீட்டு பெரியவங்களா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு, இன்னைக்கு இல்லாட்டியும் நாளைக்கு. அதனால நம்ம பகுதியில் ஒரு முதியோர் இல்லம் இருந்தால் நாமே வந்து தன்னார்வலராக அங்கே போய் பல்வேறு விதமான சேவைகளை நம்ம கொடுக்கலாம். இதில் ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன இருக்குது அப்படின்னா, அந்த முதியோர் இல்லங்களை நடத்துபவர்கள் வெளியாட்கள் உள்ளே வர்றதை பெரும்பாலும் விரும்புவதில்லை. அதற்கும் நாம் வந்து வழி செய்யணும். நம்ம பகுதியில் ஒரு முதியோர் இல்லம் இருக்குது அப்படின்னா அதுக்கு தாராளமாக பொருள் உதவி செய்யலாம். இப்போ முதியோர் இல்லங்கள் இப்படி பரிதாபமான நிலையில இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா பண வசதி, பொருளாதார வசதி இல்லாததும் ஒரு முக்கியமான காரணம். ஸோ நாம் என்ன செய்யலாம்னா, குறிப்பறிந்து அங்கே என்ன தேவையோ அதை கொடுக்கலாம். அது பொருளாகவும் கொடுக்கலாம், அல்லது பணமாகவும் கொடுக்கலாம். முக்கியமாக நம்ம கொடுக்குற பணம் பொருள் சரியான முறையில் பயன்படுத்தப்படுகிறதா அப்படிங்கிறதை நம்ம அடிக்கடி கண்காணிக்கணும். அடுத்ததாக நம்ம குடும்பத்தாருடன், நமது பிள்ளைகளுடன் அங்கே போய் அந்த அந்த இல்லவாசிகளுடன், முதியோர் இல்லத்தில் இருக்கவங்களோட நம்ம வாரம் ஒரு முறை நல்லா கலந்துரையாடி அவங்களுக்கு மனம் மகிழ்வும்படியான அவங்ககிட்ட நல்லபடியாக இணக்கமாக பேசிட்டு கொஞ்சம் நேரம் செலவழிச்சிட்டு வரலாம். இப்போ என்ன நடக்குதுன்னா, வீட்டில் யாராவது பர்த்டே இருந்ததுன்னா அந்த சமயத்தில் போகிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு குரூப்பு ஓல்டேஜ் ஹோமில் போய் வேலண்டைன்ஸ் டே எல்லாம் கொண்டாடிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி பண்ணுறது வந்து அந்த இல்லத்தில் இருக்கும் ஆதரவற்ற முதியோர்களுக்கு எந்த விதமான மனமகிழ்ச்சியும் தராது. நம்ம என்ன பண்ணணும், ரெகுலராக போகணும், வாரம் ஒரு முறை. அப்படி அவங்களும் ஒரு எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. ஓகே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை திரு ரவி மற்றும் குடும்பத்தார் வருவாங்க, அந்த சின்ன பிள்ளை வரும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நம்ம ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டு மாதம் ஒரு முறையோ வாரம் ஒரு முறையோ அல்லது 2 வாரத்துக்கு ஒரு முறையோ சரியாக அங்கே போயிட்டு வரணும். ஸோ இறுதியாக ஒரு சமூகமாக நாம் இதை மேம்படுத்த முடியும். ஏன்னா முதியோர் இல்லங்கள் நம் சமூகத்தின் அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றாகும். ஏன்னா யார் வேணாலும் நிற்கதியாக நிற்க வேண்டிய சூழல் வரலாம். ஸோ ஆகவே முதியோர் இல்லங்களை பேணி பாதுகாப்போம். ஆதரவற்ற முதியவர்களுக்கு நமது ஆதரவை தாராளமாக வழங்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோவை யாரெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். இனிமையான முதுமை ஒன்றே குறிக்கோள் என்று செயல்பட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவை தாருங்கள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.